அண்மை செய்தி. சென்னையில் பிரபல ரவுடியை போலீசார் துப்பாக்கியால் சுட்டுப்பிடித்ததால் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. மேலும் அவரை மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதித்துள்ளனர். இதுகுறித்த விவரங்களை நமது செய்தியாளர் தமிழரசன் வழங்க கேட்கலாம். தமிழரசன் வணக்கம், விவரங்களை பதிவு செய்யுங்க.
ஏ கேட்டகரி ரவுடியை போலீசார் துப்பாக்கியால் சுட்டு பிடித்துள்ளனர். ஏ கேட்டகரி ரவுடியான ஹரி என்கின்ற அறிவழகனை ஓட்டேரி காவல் நிலைய சிறப்பு காவல் உதவி ஆய்வாளர் பிரேம்குமார் துப்பாக்கியால் சுட்டுப்பிடித்துள்ளார். இந்த சம்பவமானது சென்னையில் இன்று காலை முதல் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. ஹரி என்கின்ற அறிவழகனுக்கு இரண்டு கொலை வழக்குகள் தொடர்பாக தேடி சென்ற போது போலீசாரை தாக்க முற்பட்டதால் ரவுடி ஹரி துப்பாக்கியால் சுட்டுள்ளார். ஓட்டேரி காவல் நிலைய எல்லைக்குட்பட்ட பனந்தோப்பு ரயில்வே காலனியில் ரவுடி ஹரி என்கின்ற அறிவழகனை ஓட்டேரி காவல் நிலைய சிறப்பு காவல் உதவி ஆய்வாளர் பிரேம்குமார் பிடிக்க சென்ற போது அவரிடம் பிரேம்குமாரை தாக்கிவிட்டு தப்ப முயன்றதாக கூறப்படுகிறது. தற்காப்புக்காக தான் கையில் வைத்திருந்த கை துப்பாக்கியை எடுத்து பிரேம்குமார் அவரை ரவுடியை முழங்காலில் சுட்டுள்ளார். இந்த சம்பவம் என்பது காலையிலிருந்து பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. அதன் பின்னர் இரண்டு கொலை வழக்குகள் தொடர்பாக தேடி சென்ற ரவுடியை போலீசார் பிடித்துள்ளனர். மேலும் காயமடைந்த ரவுடி ஹரி என்பவர் தற்போது அரசு பொது மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறார். சென்னையில் குறிப்பாக ரவுடிகளுடைய அட்டகாசம் சற்று குறைந்தே இருந்தாலும் ஏற்கனவே வழக்குகள் உள்ள ரவுடிகளை போலீசார் தேடி சென்று விசாரணை மேற்கொண்டு வருகிறார்கள். அந்த வகையில் இன்று ரவுடி ஹரியை உதவி ஆய்வாளர் பிரேம்குமார் தேடி சென்று விசாரணை மேற்கொள்ளும் பொழுது அவரை தாக்கிவிட்டு தப்பி செல்ல முயன்றிருப்பதாகவும் அதனால் தற்காப்புக்காக போலீசார் சுட்டதாகவும் கூறப்படுகிறது. இந்த சம்பவமானது காலையிலிருந்து சென்னையில ஒரு பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது.
விவரங்களுக்கு நன்றி தமிழரசன்.